சீராக்கின் ஞான நூல் அதிகாரம் எட்டு. வலியவரோடு வழக்காடாதே, அவர்கள் கையில் சிக்கிக்கொள்ள நேரிடும். செல்வருடன் சண்டையிடாதே, உன்னை விட அவர்கள் வசதி மிக்கவர்கள். பொன்னாசை பலரை அழித்திருக்கிறது, மன்னர்களின் மனத்தையும் கெடுத்திருக்கிறது. வாயாடிகளோடு வாதிடாதே, எரியும் நெருப்பில் எண்ணெய் வார்க்காதே. பண்பற்றோரிடம் நகையாடாதே, உன் முன்னோரை அவர்கள் பழித்துரைக்கலாம். பாவத்தினின்று மனம் திரும்புவோரை பழிக்காதே, நாம் எல்லாருமே தண்டனைக்கு உரியவர்கள் என்பதை நினைத்துக்கொள். முதியோர் எவரையும் இகழாதே, நம்முள் சிலரும் முதுமை அடைந்து வருகிறோம். இறந்தோரை கண்டு மகிழாதே, நாம் எல்லாருமே சாக வேண்டும் என்பதை நினைவில் கொள். ஞானிகளுடைய அறிவுரைகளை புறக்கணியாதே, அவர்களுடைய பொன்மொழிகளை கற்றுணர். அவற்றால் நற்பயிற்சி பெறுவாய், பெரியார்களுக்கு பணி செய்ய கற்றுக்கொள்வாய். முதியோரின் உரைகளை புறக்கணியாதே, அவர்களும் தங்கள் முன்னோரிடமிருந்தே கற்றுக்கொண்டார்கள். அவர்களிடமிருந்து நீயும் அறிவு கூர்மை பெறுவாய். தகுந்த நேரத்தில் தக்க விடை கூற அறிந்து கொள்வாய். பாவிகளது தீய நாட்டத்தை தூண்டிவிடாதே, அது உன்னை பொசுக்கிவிடும். இருமாப்பு கொண்டோருடன் மோதாதே, மோதினால் உன் சொற்களை கொண்டே உன் மீது குற்றம் சாட்டுவர். உன்னிலும் வலியோருக்கு கடன் கொடாதே, கொடுத்தால் அதை இழந்து விட்டதாக எண்ணிக்கொள். உன் உடைமைக்கு மிஞ்சி பிணையமாகாதே, பிணையமானால் பணம் செலுத்த ஆயத்தமாயிரு. நடுவருக்கே எதிராக வழக்கு தொடுக்காதே, அவரது பெருமையை முன்னிட்டு அவர் சார்பாகவே தீர்ப்பு வழங்கப்படும். தருதலைகளோடு பயணம் செய்யாதே, அவர்கள் உனக்கு சுமையாயிருப்பார்கள். தங்களது விருப்பம் போல நடப்பார்கள். அவர்களது அறிவின்மையால் நீயும் அவர்களோடு அழிய நேரிடும். முன்கோபிகளுடன் சண்டையிடாதே, அவர்களுடன் ஆளில்லா தனியிடத்திற்கு செல்லாதே. கொலை செய்யவும் அவர்கள் அஞ்சுவதில்லை. உனக்கு உதவியில்லாத இடத்தில் உன்னை தாக்கி வீழ்த்துவார்கள். அறிவிலிகளோடு கலந்தாராயாதே, அவர்களால் ரகசியங்களை காப்பாற்ற முடியாது. மறைக்க வேண்டியவற்றை அந்நியர் முன் செய்யாதே, அவர்கள் எதை வெளியிடுவார்கள் என உனக்கு தெரியாது. திறந்த உள்ளத்துடன் எல்லாரிடமும் பேசாதே, அவர்கள் உனக்கு நன்றி உள்ளவர்களாய் இருக்க மாட்டார்கள்.